ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சொல்லும் பொருளும் ஷார்ட்கட் பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து பார்ட் ஒன் பார்த்துட்டோம். அதாவது நம்ம வந்து மாணவர் இலக்கிய அகராதியிலேருந்து previous year question point of வியூவில் சொல்லும் பொருளும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்ட் டூ. ஃபஸ்ட்டு பாருங்கள், அயம் நம்ம சொன்னோம் ஏற்கனவே, பேனா பெயர்ச்சொல், வீணா வினைச்சொல் அப்படின்ட்டு. அயம்னா நீர், நீர்நிலை, சுனை, பள்ளம். இது எப்படி வந்து எளிமையாக ஞாபகம் வைக்கலாம் அப்படின்னா, அயர்ந்து இருக்கிற நீர், அதாவது தங்கி இருக்கிற நீர், நீர் நீர்நிலை, நீர் வந்து தங்கி இருக்கிறது. ஒரு பள்ளத்தில் நீர்நிலை தங்கியிருக்கும், சுனையில் நீர்நிலை தங்கியிருக்கும். அது மாதிரி அயர்ந்து இருக்கிற நீர் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வைக்கலாம். அடுத்தது வந்து அயர் வினைச்சொல்லுக்கு வந்து என்ன பொருள் தரும் அப்படின்னா, நிகழ்த்தும், கொண்டாடும், விளையாடும், செய், ஆடும், செலுத்து. இதை எப்படி வந்து எளிமையாக ஞாபகம் வைக்கலாம்னா ஒரே லைன் தான். அயர்னா அயற்சி இல்லாமல் செய். அது எப்படி வந்து ஒரே லைனில் வந்து நம்ம எளிமையாக ஞாபகம் வைக்கலாம். அயற்சி இல்லாமல் செய். ஒரு விழாவை நிகழ்த்துறேன்னா சோர்வு இல்லாமல், அயற்சி இல்லாமல், சோர்வு இல்லாமல் செய்து முடியும். ஒரு விழாவை கொண்டாடுறேன்னா சோர்வு இல்லாமல் செய்து முடியும். விளையாடுறியா, சோர்வு இல்லாமல் விளையாடு. அதே மாதிரி ஆடுறது, சோர்வு இல்லாமல் ஆடு. ஒரு வாகனத்தை செலுத்துற அப்படின்னா சோர்வு இல்லாமல் வாகனத்தை செலுத்து. அதான் அயற்சி இல்லாமல் செய். அயர்னா செய்து முடிப்பது, அயற்சி இல்லாமல் செய் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வைக்கலாம். அடுத்தது அயறு. அயர்னா நீர் வழியும் புண். இது எப்படி எளிமையாக ஞாபகம் வைக்கலாம்னா, ஐயோ புண் வலிக்குது, ஐயோங்கிறது அயறு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வைங்க. ஐயோ புண் வலிக்குது. அடுத்தது வந்து அயா அப்படிங்கிறது பெருமூச்சு, சோர்வு, களைப்பு, இளைப்பு. அதாவது நம்ம ஒரு வேலையை செஞ்சு முடிச்சுட்டு வர்றோம் அப்படின்னா அப்பாடா ஆயா அப்படின்னு சொல்கிறோமா, அப்போ வந்து ஒரு பெருமூச்சு விடுறோம், ஒரு களைப்பாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு இதை வந்து எளிமையாக ஞாபகம் வைக்கலாம். அடுத்தது அயன்றனன் அப்படின்னா உண்டான், அப்படின்னா அயர்ந்து உண்டான். அயன்றனன்னா அயர்ந்து உண்டான். அடுத்தது ஐனி. ஐனினா அரிசி உணவு. நம்ம நேற்றுக்கு பார்த்தோம், அடிச்சில்னா சோறுன்னு பார்த்தோம். அது வந்து அடித்து சாப்பிட்றது தான் சோறு அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். இது ஐனி, அதாவது அயர்ந்து உண்ணும் ஐனி அரிசி சோறு. நம்மளா வச்சுக்க வேண்டியது ஐனி அரிசின்னு. அயர்ந்து உண்ணும் ஐனி அரிசி சோறு. அப்போ அரிசி உணவு அதில் வந்துடும். அடுத்தது அர்ச்சிரம். அர்ச்சிரம்னா முன்பனி பருவம். இது எப்படி எளிமையாக ஞாபகம் வைக்கலாம்னா, முன்பனி பருவத்தில் தான் அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனைங்கிறது தான் அர்ச்சிரம் அப்படிங்கிறத ஞாபகம் வைக்கலாம். அடுத்தது அரண். அரண்னா பாதுகாப்பு, காவலையுடைய மதில், காவலில் உள்ள மக்கள், பாதுகாவலான இடம், கோட்டை.
இது எப்படி எளிமையாக ஞாபகம் வைக்கலாம்னா, அரண் இருந்தால் எல்லாம் பாதுகாப்பு. அரண் அரண் இருந்தால் எல்லாமே பாதுகாப்பு தான். அடுத்தது பாருங்க, அரணம். அரண் அரணம் எல்லாம் ஒரே மீனிங்கில் தான் வருது. பாதுகாவலான இடம், பாதுகாப்பாளர், கவசம், காவல் அப்படிங்கிற ஒரே மீனிங்கில் தான் வருது. அடுத்தது அரி. பாருங்க, அரிக்கு வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு மீனிங் வருது. மென்மை, சிலம்பினுள் இடும் பரல், கோடு, தவளை, அரித்து விடுதல், ஐமை, அரிமா, சிங்கம், வெண்மை, இடைவிடுதல், ஒளி நிரம்பாமை, வ வடிக்கப்பட்ட கல், செவ்வரி, பகை, கண், வண்டு, அழகு, மஞ்சள், வரி, ஒண்மை, ஓசை. இத்தனை பொருள் வருது. இத்தனை பொருளை நீங்கள் வந்து இந்த ஒரு லைனில் ஈஸியாக ஞாபகம் வைக்கலாம். எப்படின்னா, சிங்கம் ஓசை கடுமையாக இருக்கும். இப்போ இந்த ஓசை வந்துருதா, சிங்கம் ஓசை கடுமையாக இருக்கும். அரிச்சு எடுத்தால் கோடு விழும், அதாவது வரி விழும், கண் போயிடும், அழகு போயிடும். அழகுங்கையிலே நிறைய இதில் வந்துடும் பாருங்க. வெண்மை, மென்மை, அழகு எல்லாமே வந்துடும். அழகு போயிடும். அடுத்தது வந்து கண் போயிடுங்கையில் கண், வண்டு, தவளையெல்லாம் வந்து திங்கும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வைக்கலாம். அடுத்தது வந்து அரியல். அரித்து செய்யப்படும் கல், தேன், வடிக்கப்பட்டது, அரியரியாக திரண்டவை, கத்தரித்தல், அரித்து விழும் தேன். இது அரியல் எப்படி ஞாபகம் வைக்கலாம்? தேன் போல அரிச்சு எடுக்கும் அரியல், தேன் போல அரிச்சு எடுக்கும் அரியல். அடுத்தது வந்து அரியல். அரியல்னா காண்பதற்கு அரியாள், அரியது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து அரியல். அடுத்து அரு, இயலாமை, அருமை, பிறவற்றினும் சிறந்தது, ஏறுதற்கு முடியாமை, இன்மை. இது வந்து அது ரொம்ப அருமை ஆனால் செய்ய இயலாமை. அது ரொம்ப அருமையாக இருக்கும் ஆனால் அது என்னால் செய்ய முடியலை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி ஞாபகம் வைக்கலாம். அடுத்தது வந்து அருகுகை அப்படின்னா சுருங்குதல். அருகம்புல் கூட சில சமயங்களில் வாடி போய் சுருங்கிடும். அருகுகை அருகம்புல்னு ஞாபகம் வைங்க, சில நேரங்களில் சுருங்கிடும். அடுத்து அருப்பம். அருப்பம்னா அரண் திண்மை. அதாவது அருப்பங்கிறது அரண் போல அருப்பமான திண்மை. அரண் வந்து பாதுகாவலான ஒரு கட்டிடம்னு வச்சுக்கோங்க, அது வந்து திண்மையாக இருக்கும். அடுத்தது வந்து அறுப்பு. இது வந்து அருப்பம், இது வந்து அறுப்பு. காட்டரண் கிளைத்தல். இதுக்கு வந்து அரும்பு வந்து காட்டு பகுதியில் செடிகளெல்லாம் மொட்டு விட்டு அப்புறமா கிளைச்சி படரும். அப்போ வந்து காட்டு பகுதிங்கிறது காட்டரண், கிளைச்சி படரும் அப்படிங்கிறது கிளைத்தல். ஓகேவா? அடுத்தது அருவி. இதான் நம்மளுக்கு வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்ட கேள்வி. உச்சி தொடங்கி நிலம் நோக்கி பாயும் நீர்நிலை. அடுத்தது நீர் பூ இல்லாமை உரு இல்லாதது. அதாவது இது எப்படி எளிமையாக ஞாபகம் வைக்கலாம்னா, அருவி வந்து உச்சியிலிருந்து பாயும் நீர், இது நமக்கு தெரியும். கீழே வந்து அதான் வந்து இழிதல் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க இல்லையா, அருவி வந்து கீழே இருந்து மேலேருந்து கீழே பாயும் நீர். சில சமயம் வந்து அந்த அருவியில் வந்து நமக்கு வந்து பூக்கள் எல்லாம் இருக்காது, அப்போ பூ இல்லாமல். அதே மாதிரி அருவிக்கு வந்து எந்த ஒரு உருவமும் இருக்காது, உரு இல்லாதது. ஓகேவா? அடுத்தது அருள்.
தொடர்பு பற்றாமல் எல்லா உயிர்கள் மேலும் செல்லும் பிரிவு. ஒன்றின் துயர் கண்டால் காரணமின்றி தோன்றும் இரக்கம் அருளுதல். அதாவது அருள்னாவே என்ன? அன்பு காட்டு, இரக்கம் காட்டு, அவ்வளோதான். அடுத்தது அரை. இதுவும் வந்து குரூப் ஃபோர் கொஸ்டினில் கேட்டது. பாதி, புல், மரம் முதலியவற்றின் அடிப்பாகம், தாழ்வரை, அடை, நடுப்பாகம், பக்கம் அம்மியில் இட்டு அரைத்த. அதான் அவங்க வந்து சாந்துன்னு கொடுத்துருந்தாங்க இல்லையா, அம்மியில் இட்டு அரைத்த. அதாவது அரை அரைச்சு பாதி ஆயிடுச்சு, அரைச்சு பாதி ஆயிடுச்சுன்னா பாகம் பாகமாக ஆயிடுச்சு. நடுப்பாகம், அடிப்பாகம், தாழ்வரை, பக்கம்னு சொல்லிட்டு பாகம் பாகம். அந்த புல் மரத்தையெல்லாம் வந்து நீங்கள் பாதியாக அறுத்தீங்கன்னா அது பாகம் பாகமாக ஆயிரும். அடுத்தது அரைக்கிணர். அரைக்கிணர்னா அம்மியில் அரைப்பவர். அடுத்தது அரைசர், நிலத்தை ஆளுவர். அதாவது அரைசர்னா அரசர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, நிலத்தை ஆளுபவர். அரையம், அரையம்னா அரச மரம் தான் அரையம். அடுத்தது அரையது, இடுப்பில் உடுத்தது. அதாவது அறையில் அறையில் உடுத்தியது, சின்ன வயசில் உடுத்தியது அப்படிங்கிற மாதிரி. அடுத்தது அல்கல், இரவு நாள் சுருங்குதல், உணவு தங்குதல். இது எப்படி எளிமையாக ஞாபகம் வைக்கலாம்னா, அலையாமல் இரவுல தங்கு. அல்கல்னா அலையாமல் இரவுல தங்கு, இரவு நாளில் வந்து தங்கி இருக்கிறதல் வந்து அல்குதல், அல்கல். அடுத்தது அல்லது, தீவினை, கரிசு, நீதி அல்லாதது. அதாவது அல்லதுனாவே நல்லது இல்லைன்னு அர்த்தம். பெயர் சொல்லுக்கு இந்த மீனிங், வினை சொல்லாக இருந்தால் அல்லாமல் தவிர. இப்போ பெயர் சொல்லுக்கு அல்லதுனாவே நல்லது இல்லை, அப்போ தீவினை நல்லதில்லை, பாவம் அப்படிங்கிறது நல்லது, நீதி அல்லாதது நல்லதில்லை. ஓகேவா? அடுத்தது அல்லி. அது வந்து அல்லிப்பூவில் என்ன இருக்கும்? தாது மகரந்தமெல்லாம் இருக்கும் இல்லையா? அக இதழ், அல்லியம் எனும் கூத்து, அல்லி அரிசி, அல்லிக்காய், தாமரை புகுட்டை சேர்ந்த கேசரம், ஆம்பற்பூ, தாமரை ஒரு வகை நீர்ப்பூ. அதாவது அல்லினாவே அழகான அல்லிப்பூவும் கூத்தும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வைக்கலாம். அடுத்தது வந்து அழகு, பனை பலகரை பறை அழகு நெற்கதிர். அதாவது அழகுனாவே வந்து பனை மரத்தோட உயரத்தில் அடிக்கிற அந்த காற்றுனால நெற்கதிர் எப்படி இருக்கு ஆடுதுன்னுங்கிற மாதிரி ஞாபகம் வைக்கலாம். அடுத்தது வந்து அழகை. அழகைனா அமைதி, பேய். அதாவது அழகை, அதாவது பேய் வந்து அமைதியாக கையை நீட்டும். அமைதி பேய் வந்துச்சா கையைங்கிறதான் அழகை அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது அலங்கல், அசைதல், அசைதலையுடைய கதிர், அசையும் கிளை, மாலை. காற்றில், அதாவது அலங்கல்ங்கிறது காற்றில் அசையும் மாலை அலங்கல். காற்றில் அசையக்கூடிய மாலை வந்து அலங்கல் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வைக்கலாம். அடுத்து வந்து அலங்கு, அசையும் விளங்கிய, அதாவது ஆடி அசந்து அலங்காரம் பண்ண போறியா, அதாவது ஆடி அசைஞ்சு அலங்காரம் பண்ண போறியா. அசைஞ்சு அப்படிங்கும்போது அசையும்னு வந்துடும். எல்லாமே விளங்கிடும், விளங்கிடுங்கையில் விளங்கிய.
அலங்குங்கையில் அலங்காரம். ஓகேவா? அடுத்தது அளத்தல். அளத்தல்னா வறுமை உறுதல். வறுமையில் இருக்கிறேன்னு அளப்பற பண்ணாத. அப்போ வந்து அளப்பறங்கிறத அளத்தல் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வைக்கலாம். ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.